உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் 12 வீடுகள் நமக்கு 8வது வீடு விருச்சிக ராசி என்பதற்கு பிப்ரவரி மாத ராசி பலன்கள் பார்க்க இருக்கிறோம். நாங்கள் டக்குன்னு வருஷம் ஆரம்பிச்சது, அடுத்த ரெண்டாம் மாதம் ஆரம்பிச்ச போதுங்க. எவ்வளோ வேகமாக போகுதுங்க. கொஞ்சம் முடிந்த அளவுக்கும் காலத்தை வீணடிக்காமல் நாட்களை எண்ணாதீர்கள், நாட்களை பயன்படுத்தி கொண்டு கொஞ்சம் சற்று போவது நல்லது. ஏன்னா இந்த பிப்ரவரி மாத கிரகங்களுக்கு சஞ்சாரம், கிரகனுடைய மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது, உங்கள் பலங்கள் என்ன, பரிகாரம் என்ன, அதை பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு நீங்கள் பார்த்துருக்க அனைவரும் லைக் பட்டனை தட்டி லைக் பண்ண அழுத்தி எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் பார்க்குற உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் நான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியாதுங்க. முடிஞ்ச சப்போர்ட் பண்ணி உங்களுடைய இது பண்ணி கொடுங்க. ஏன்னா இவ்வளோ தூரம் நம்ம கணிச்சு உங்களுக்கு கரெக்டாக தெளிவான முறையில் போட இருக்கோம். இடையில ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு என்ன நடக்க போகிற விஷயத்தை அப்படியே இருக்கும், ரியாலிட்டியாக வரும், அதையும் தொடர்ந்து கேளுங்க, சரிங்களா? அப்போ அந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரம் என்பது விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதமும் 4ஆம் பாதமும் அனுஷ நட்சத்திரம் 4 பாதங்களும் கேட்டை நட்சத்திரம் 4 பாதங்களும் உடைய விருச்சிக ராசி வர நட்சத்திரமாக உங்களுக்கு கிரகங்களை பார்க்குறோம். கிரக நிலையை ஆராய்ந்து பார்த்து துல்லியமான கணிப்பு கணித்து உங்களுக்கு பெருமிதம் வழங்குகிறது நம்முடைய யூடியூப் சேனல் மூலியமாக. அப்போ தைரிய வீரிய ஸ்தானத்தில் என்னங்க, 3ஆம் இடத்துல சூரியனும் புதனும் சஞ்சாரம் செய்கிறார்கள். அப்போ 3ஆம் இடத்தை தைரிய வீரிய போகும்போது உங்களுடைய கூட வந்து உடன்பிறப்புகளால் நல்ல மாற்றத்தையும் வாழ்க்கையில் நல்ல ஒரு பயணத்தையும் சொல்ல காலகட்டம். அப்போ சுகஸ்தானத்தில் சனி, 4ஆம் இடமான சனி இருப்பதால் தாயார் உடல் சற்று அக்கறை செலுத்துவது நல்லது. பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு கிரகங்கள் சஞ்சாரம் இருக்குதுங்க. கலசிரஸ்தானத்தில் குரு வக்ரம் பெற்றிருக்கிறார். பஞ்சமஸ்தானுடைய ராகு சனி சுக்கிரன். இப்போ 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறதால அப்போ மூத்த அரசு மூதையாருடைய சொத்து சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் வர இருக்குதுங்க. கலசரஸ்தானத்தில் குரு அப்போ வக்ரம் பெற்றிருக்கார். இப்போ 7ஆம் இடத்துல குரு இருக்கு ரொம்ப நல்லதுங்க. ஆனால் வக்ரம் பெற்றிருக்கக்கூடாது. கொஞ்சம் இந்த வரங்கள் தேடுவர்கள் கொஞ்சம் சற்று ஜாக்கிரதையாக நல்லது. அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில், அஷ்டம என்பது ஆயுள் ஸ்தானம், அது செவ்வாய் பார்க்குறார். அப்போ நெருப்பு சார்ந்து இந்த மாதிரி வெல்டிங் பட்டில் வேலை செய்கிறவங்களும் கொஞ்சம் சற்று கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லவங்க. லாபஸ்தானத்தில் கேது, இப்போ 11ஆம் இடத்துல கேது பார்க்க இருக்கிறார். பார்வை கேது வந்து 11ஆம் இடத்துக்கு பார்வை இருப்பதால் பார்க்கிறார். உங்களுடைய கிரக மாற்றங்கள் இம்மாதம் 5/2/2025 அன்று தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்த புதன் பகவான் சுகஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். 3 to 4.
11/2/2025 அன்று கலஸ்திரஸ்தானத்தில் இருந்த குரு தன்னுடைய 7ஆம் வீட்டிலிருந்து குரு வக்ரநிவர்த்தி ஆகிறார். 12/2/2025 அன்று தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்த சூரியனும் சுக்கிரன் ஸ்தானத்திற்கு அதை மாறுகிறார். 21/2/2020 அன்று அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறார். 26/2/2020 அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்த புதன் பகவான் தைரிய வீரியஸ்தானமான மூன்றாம் இடத்திற்கு மாற இருக்கிறார். இப்போ உங்களுக்கு அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் கொடுத்த வேலைகளை கணக்கச்சிதமாக முடிப்பதில் வல்லவர். இந்த மாதம் எதிர்பார்த்த பண வரத்து வந்து சேரும். ராசியில் இருக்கும் வக்ர சனியால் மன நிம்மதி குறைய இருக்குதுங்க. கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. வீண் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். கவனமாக எதிலும் ஈடுபடுவது நல்லது. அதே வேளையில் ராசினாவுடைய சஞ்சாரத்தால் தன்னம்பிக்கை அதிகரிக்க இருக்குதுங்க. எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்க இருக்குதுங்க. எந்த காரியத்தையும் ஆராய்ந்து பார்த்து செய்வது நல்லதுங்க. அப்போ தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் அவரது ஸ்தானத்தை அவரே பார்ப்பதால் யோகம் இருக்குதுங்க. தொழில் வியாபாரத்தில் வீண் அலைச்சலும் பண விரயமும் அகல இருக்குதுங்க. புதிய ஆர்டர்கள் கிடைப்பது துரிதமாகும். மனதில் வியாபாரம் பற்றிய கவலை அகலும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணிகளை கூடுதல் கவனம் செய்வது நல்லதுங்க. குடும்பத்தில் நிம்மதி குறையும்படியான சூழ்நிலை உண்டாக இருக்குதுங்க. கணவன் மனைவிக்கிடையே வீண் வாக்குவாதங்கள் ஏற்பட இருக்குதுங்க. பிள்ளைகள் நலனில் அக்கறை காண்பது நல்லதுங்க. உடலில் களைப்பும் சோர்வும் உண்டாக இருக்குதுங்க. கவனமாக இருப்பது நல்லது. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடும் போது யோசித்து செயல்படுவது நன்மை தரும். வீண் அலைச்சலும் ஏற்பட இருக்குதுங்க. செலவு கூட இருக்குதுங்க. கலைத்துறையினருக்கு விருச்சிக ராசியில் பிறந்த கலைத்துறையினருக்கு பிரச்சனை குறைய இருக்குதுங்க. பேசி எடுக்கும் முடிவுகள் நன்மை தரும். அடுத்தவர்களுக்காக எந்த பொறுப்பையும் ஏற்காமல் இருப்பது நல்லது. வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்குதுங்க. பொருள் வரத்து கூடும். பயணம் செல்ல நேரம் இருக்குதுங்க. அரசியல் துறையினருக்கு வீண் அலைச்சலும் காரியதாமம் ஏற்படுது. புதிய முயற்சிகளை தள்ளி போடுவதும் நல்லது. காரிய அனுகூலம் ஏற்பட இருக்குதுங்க. உணர்ச்சிகரமாக பேசி மற்றவர்களை கவர்ந்து இழுக்க போறீங்க. எல்லாவற்றிலும் எதிர்பார்த்த நன்மை தர இருக்குதுங்க. பணம் வந்து வந்து செஞ்சுட்டே இருக்கும். மாணவர்களுக்கு விளையாட்டில் ஆர்வம் அதிகரிக்க இருக்குதுங்க. பாடங்களை கவனமாக படிப்பது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்க இருக்குதுங்க. விசாக நட்சத்திரக்காரர்கள் 4ஆம் பாதம், அதாவது விருச்சிகராசியில் முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது. அப்போ இந்த மாதம் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரியுடைய அனுசரித்து செல்வது நல்லது. புதிய வேலை தேடுபவர்களுக்கு அலைச்சல்கள் இருக்க போதுங்க. குடும்பத்தில் அமைதி காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே சகஜ நிலை இருக்க போகுதுங்க. பிள்ளைகள் கல்வி தொடர்பான விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்துவது நன்மை தரும். உறவினர்கள் வருகை இருக்க போது இந்த காலகட்டம். அடுத்த ரெண்டாவது நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அனுஷ நட்சத்திரத்தில் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி போகுது? உங்களது ஆலோசனையை கேட்டு சிலர் வர போகிறாங்க. உங்களது செயல்கள் மூலம் மதிப்பும் கூட இருக்குதுங்க. பணவரத்து திருப்தி தரும். வீண் அலைச்சலை தவிர்ப்பது நன்மை தரும். காரிய தடைகள் நீங்கும். எல்லா வகையிலும் நற்பலன்களும் ஏற்பட இருக்குதுங்க. புண்ணிய காரியங்கள் ஈடுபட போகிறீங்க, பாத்துருங்க. இப்போ கேட்ட நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதம் எப்படி இருக்க போகுது? இந்த மாதம் ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். உங்களது செயல்கள் மூலம் புகழ் கிடைக்க இருக்குதுங்க. எதிர்பாராமல் நடக்கும் திருப்பங்களால் சாதக பலன்கள் கிடைக்க இருக்குதுங்க. உல்லாச பயணங்களும் சில நேரம் இருக்குதுங்க. பரிகாரம் இப்போ விருச்சிகராசியில் பிறந்தவர்களுக்கு பார்க்கும்போது பரிகாரத்தை பார்க்க முடியும். உங்களுக்கு திருமணம் எப்படி இருக்க போகுது? திருமணத்தை வெகு நாட்களாக திருமணத்தை காத்து வந்த காலகட்டம் இந்த காலகட்டம் உங்களுக்கு அதாவது நல்ல வரன்கள் கிடைக்கப்பெற்று வாழ்க்கை துணை தேட இருக்கீங்க. புத்திர பாக்கியத்தை காத்து இந்த காலகட்டம் உங்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கப்பெற்று, அதாவது இதனால் வரைக்கும் புத்திரபாக்கியம் இல்லை என்று ஏங்கியவர்களும் இந்த காலம் நல்லா இருக்குதுங்க. பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் முருக கடவுளை வணங்க எல்லாவற்றிலும் நன்மை உண்டாகும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். முருக கடவுளை வணங்கும் பொழுது ஆறு முகம் அருளிடும் மனதினும் ஏறுமுகமே முருகா அப்படின்னு சொல்லி வணங்குங்கள். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிவிடுவாருங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு முருகனுடைய அருள் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதாவது சந்திராஷ்டம தினம் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் இந்த மாதம் உங்களுக்கு 10, 9, 10 ஆகிய தேதிகளை சந்திராஷ்டம தினம் வர்றதால ரொம்ப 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 கவனமாக இருப்பது இந்த காலம் ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், செவ்வாய், வெள்ளிங்க. ஒரு அதிர்ஷ்ட நிறம் ஊதா, சிவப்புங்க. அதிர்ஷ்ட தினங்கள் என்று சொல்லக்கூடியது இந்த மாதம் 2, 3 தேதிகள் அதிர்ஷ்ட தினமாக இருக்குங்க. என நேர்களே, இதுவரைக்கும் விருச்சிக ராசி என்பர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களும் பொறுமையாக இந்த வீடியோ கடும்பு நன்றிங்க. அடுத்தடுத்த நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள்.